Puzzles தான். Hi guys,
Hello guys, இனி நம்ம baby in yellow game தான் கண்டினியூ பண்ண போகிறோம்.
baby yellow
பத்தியா பேரோட வந்துச்சு கரெக்டாக. இந்த சிம்பிள் தான் என்ன கத்தின்னு சொல்ல வராங்களா, என்ன அர்த்தம்னு புரியல.
என்னமோ நாமம் போட்டு விட்ட மாதிரி ரெண்டு கண்ணுக்கு நடுவில் ஒரு நாமம், அதுக்கு ஒரு வாய்.
ஒரு நிமிஷம் ஃப்ரெண்ட்ஸ், ஆடு.
யாரா?
ஓகே கைஸ், இப்போ நம்ம விளையாட போகிற சாப்டர் த எக்ஸிட். வாங்க கேம்குள்ள தெரில.
ஓ முடிய போதா?
ஆனால் அது அவங்க விளையாட நிறைய போயிருந்தது, தெரில, பார்க்கணும்.
பார்ப்போம் வா.
வாங்க கைஸ் உள்ளே போயிடலாம். எவ்வளோ இந்த கேம் போகுதுன்னு பார்க்கலாம்.
இதுதான் சொன்னேன், அப்படியே கேரக்டர் ஆகிற மாதிரி
என்னடா பண்ணோம்?
இது ஃபாலோ பண்ணிட்டு feed the baby get எது ஃபீட் the baby.
It's waiting for something. ஏதோ ஒன்றுத்துக்கு wait பண்ணுது. கெட் திருப்பியுமா? டேய் நீ வா.
நீ செய்கை செய்யாமல் போக மாட்டேன்டா.
நானும் போன வாட்டி எங்களை கதற விட்டல, நம்ம பயப்படல.
நீ நேத்தே நான் ஒரு டிப்ரெஷனில் இருந்தேன், இன்னும் நீ டிப்ரெஷன் பண்ணி விட்டேன்.
ஆனால் அந்த கடுப்பா.
சேட்டா மாறு நீ
இங்கே தாண்டா நீ இங்கே இருக்கணும். உனக்கு பெர்மனண்ட்டாக ஃபிக்ஸ் பண்ணடாண்டா இது.
நீ ஏய் இதோடா ஏய் போடு மச்சா போடு.
எப்படி போடு மறந்துட்டாங்க. கதறான்.
கதற
ஏண்டா நீ கொஞ்ச நேரம் ஆட்டமாடான்னு போன வாட்டி. போ போ.
சாவி வச்சுன்னு தர மாட்டேங்கிறான்டா. சரி போ, ரொம்ப அழுவான், பாட்டில் ஏற்றவா.
இவனுக்கு வேற பால் எது இவனா? இவன் நம்மளை தானே அழுவ வைக்கிறான். கன்ஃபியூசிங்கான ஒரு பஸ்ஸில் கொடுத்து ஓட விட்டான் பார்த்தியா. அந்த அது மறக்க மாட்டேன்டாப்பா, அவ்வளோ கஷ்டம். இந்த படுத்துக்கினே குச்சான் பார்த்தியா. சேஞ்ச் பேபியா திருப்பியுமா தான் இந்த சினிமா டைலாக்ல சொல்லுவாங்க, திங்க வேண்டியது பேல வேண்டியது.
ஏய் மொத்த பால் குடிச்சாலே டைஜஷன் ப்ராப்ளம் உனக்கு ஏதோ இருக்குடா.
ஐயோ சரி போய் தொலை.
பெப்டிக் அல்சரா உனக்கு? எங்கடா? ஐயோ ஐயோ ஆரம்பிச்சிட்டான்டா இவன் வேலையை.
திருப்பியுமா சேஞ்ச் பேபி. சரி அதான் இரு, அப்படி இங்கேருந்து போட முடியுதான்னு பார்ப்போம்.
டைப்பரை வச்சுலாம் அலைய வேண்டிய விட்டான்டா.
போடு. பாத்தியா, சேஞ்ச் பண்ணிட்டேன்டா போடா.
அதுதான்
கெட் பாட்டில் திருப்பியுமா? ஏய் என்னடா பண்றீங்க? ஏய் ஒரு நாளைக்கு எவ்வளோடா குடிப்ப? அடங்கையால திருப்பியுமா? வேணாண்டா. ஐயோ அட மூத்திர வண்டி, இவனுக்கெல்லாம் மூத்திர சந்துன்னு பேர் வைக்கணும்.
சூப்பரா இங்க வேண்டியது.
வந்து இவ சாவு, நீ இங்க வாயேன். நானும் போனா போதுன்னு பார்க்குறேன். செவுத்துல இடிச்சே சாவு.
விட்றா விட்றா போய் பண்ணலாம்.
யார ஒரு மனுஷனை நிம்மதியா விட்றியாடா? உனக்கு மட்டும் எப்பட்றா போ, உனக்கு மட்டும் எப்பட்றா இத்தனை வாட்டி ரெஸ்ட் ரூம் வருது பாரேன்.
மறுபடியுமா? ஏய் யா பாய் இரு இரு, அங்கதான் சேஞ்ச் பேபியா
ஏய் கேம்னா கிளிச் ஆயிடுச்சா? ஏன் கண்டினியூ ஆகுது? சேஞ்ச் பேபினா ட்ரெஸ் தான் சேஞ்ச் பண்ண சொல்லுவாங்க.
கிட்ட போ. அட
அதுக்கு தான் இந்த பட்டனா?
ம்.
டேய் அதான்டா
டேய், ஒருவேளை அப்படியே எடுத்துடணுமோ குழந்தைய?
பாரு.
பிக்கப்னு சொன்ன மாதிரி அங்கே கிடக்குறான். ஓகே காய்ஸ், ச்சே பாத்தியா சொன்ன மாதிரி மறந்துச்சு பாத்தியா? ஐயோ மேலே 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 லிஃப்ட் எனக்கு வெளியவே இருந்து ஞாபகம் வந்துச்சா?
தான்டா.
ஓகே, இது இங்கே போகணும். தர ஆ ஏறு. ம்
அதுன்னு ஏதாவது பட்டன் அமுக்குனாக்கா அங்கதான் போய் நிற்குமா?
ம் அவன் அப்படியே வச்சிட்டான். ஓ சாவியே காணும்டா. அவன் வேணும்னே அப்படி போயிட்டு போயிட்டு வர மாதிரி பண்ணிட்டான் அவன். அவனை திருத்த முடியாது. இப்போ இதை உடஞ்சிச்சுன்னா அங்கே பார்த்து ஷாக் ஆகணும். ஷாக் ஆகிட்டான்.
வீட்டுலயே அமைதியா
ம் முடியாது, வேற மாதிரி இருக்கு. ஓ ட்ரெயின் பிக்கப் ட்ரெயினா எடுக்க முடியுமா?
பாம்பு
அதை பாடுறா, பரவாயில்ல விடு.
அது மாதிரி
சாவி முதலில் இதை திறக்க வேண்டும். போடா. இதுக்கு ஆட்டின்னு வேணும்.
நம்ம ட்ரை பண்ணுவான் இவன்
இங்கே தானே இருக்க. அவளு இது வேற மாதிரி இருக்கு. ஓ உன்னை மிதிச்சுக்கினே போறான்.
வெளியே பரவாயில்ல.
நீ செஞ்ச வேலைக்கு அது வேணும், என்னமோ வேணும். குழந்தைக்கான மரியாதையை இவன் இழந்துட்டான். ஓ நெக்ஸ்ட் மேலே வேற
தகுதி இழந்துட்டேன்.
சுத்தமா தகுதியே இல்லை.
அந்த நிறைய தமிழ் படத்தை சொல்லுவாங்க, என்ன அப்பான்னு
பட்டன் எதுவுமே எழுதலை பாத்தியா? 1 2ன்னு எதுவுமே எழுதலை. ஆனால் அமுக்குனா போயிடுது. ம்
கூப்பிடுற தகுதி நீ இழந்துட்டடா அப்படி.
உன்னை தலை முழுகிட்டேன்டா அப்படின்னு. தர தர ஆ பாட்டை ரசிக்கிறியா? ரசிச்சு தொலை. நான் அப்புறம் நாங்கள் உன்னை வச்சு ரசிக்கிறோம். ஐயோ ஆட்டின் சாவியோ அங்கே.
இது
Okay okay okay. நிகழ் உலகத்தில் அமைதினால் ஒருவேளை இதுவும் டெத் பார்க் மாதிரி ட்ரை பண்ணுறாங்களோ?
கனவு உலகம், இதுவா
அது கனவு உலகம், லிஃப்ட்டுக்குள்ளே போகுது கனவு உலகம்.
கனவு உலகம் கிடையாது, அது அவன் உலகம்.
அதான். இப்போ அப்படியே மேலே மேலே விட்டு போகாதவா, டோன்ட் லீவா.
ஏ பட அவனெல்லாம்
அப்போதானே நாங்கள் அப்படி சொன்னால் தானே நாங்கள் போவோம். இந்த மஞ்சுமல் பாய்ஸில் அங்கே போகாதீங்க போகாதீங்க சொல்லுவோம். அவங்க நிறைய பேர் போனாங்க பற்றி அந்த படம் ரிலீஸ் ஆகும்போது. நல்லா சிரிப்பு. இதை விட நாங்கள் மோசமாக சிரிப்போம். ஆனால் வேணான்னு சை சிரிக்கிற.
சிரிக்கிற செய்,
இப்போ என்னடா பண்ணோம்? டோன்ட் லீவுன்னு தான் சொல்கிறான். நீ வாயேன், உனக்கு என்ன இப்போ பிரச்சனை? நீ தாண்டா பிரச்சனை அப்படின்னு.
நீதான் பிரச்சனை.
பா இங்கே விழு. இப்போ என்ன பண்ணோம்? Is a tired பாயா?
டயட் அடுக்க போடு எரிஞ்சு
என்னடா பண்ணுற? ஏன்டா உனக்கு நீ அடி வாங்கிக்கிற? சும்மா கையில் பிடிச்சி போனா அதுன்னு பார்க்கலாம். மேபி இவன் சேஃப்டியாக இருப்பான்னு நினைக்கிறேன்.
ஏய் ஆனா இவனை பார்க்க எனக்கு அதான்டா A1 படத்துல அவங்க அப்பா கேரக்டர்ல ஒருத்தன் வருவான் பத்தியா? அந்த பொண்ணோட அப்பா கேரக்டர்ல
என்ன கேரக்டர்?
அதான் அவனை கூட செத்து மைக்க மருந்து போட்டு சாவ வச்சிருவானுங்களே, சாவடிக்க மாட்டானு அவன மாதிரியே இருக்கிறான்டா.
ஆமாம் பரவாயில்லையே, திடீர்னு வந்து பயமுறுத்துறான். ம்
ஊர்ல அடி வாங்குறான், சாவறானா இவன்?
என்ன அவன் தான் சைத்தான் ஆச்சே.
அதுக்கேண்டா அவனா வேற ஏதாவது போடலாம்பா, அவனா ஏன்டா வந்து விழுறான்?
ஒரு நிமிஷம் ஃப்ரெண்ட்ஸ், ஆட்.
ஏயா
ஓகே கைஸ், கதவை திறந்தா எங்கடா என்னடா கூட்டிட்டியா? சரி ஓகே. எத்தனை ஏய் ஒரே இடத்துக்கு வந்துட்டோம். Take the baby to bed. ஃபெயில்டா.
என்னடா
ஓ ஓ டிவி பார்க்கக்கூடாது. Okay okay okay.
TV பார்க்கக்கூடாதா?
ஐயோ இப்போ எப்படிடா போகிறது?
ஏடா எல்லா பக்கமும் டிவியா வச்சு அவனடா பண்ணுவான்?
எப்படி போகணும்?
டிவியை வச்சுட்டு போடா.
இருடா இருடா. ஏதோ கொன்னுடுவான்னு நினைக்கிறேன் டிவியை பார்த்தோன்னா.
கொன்னுடுவான்.
பாய் பாய்.
நான் அவனை கொன்னுடுவேன்.
ஏய் நானே கஷ்டப்பட்டு சமாளிச்சுட்டு இருக்கேன். இருடா இருடா. ஏய் ஏய் ஏய்.
சூப்பரா பண்ணிருக்கான்டா கிராஃபிக்ஸ்.
நல்லா டிஃப்ரெண்ட்டாக யோசிச்சிருக்காங்க பத்தியா. டிவியில் அவன் இருக்கால உள்ள, அதனால பார்க்கக்கூடாது.
ஓ, இந்த ரிங்கு படம் மாதிரியா? அந்த
ஓ திடீர்னு வந்து
ஏய் ஸ்லண்ட்ரினாவே நாங்கள் முடிச்சு கட்ட வேண்டாம்.
இந்த இடத்துக்கே வருமே. இப்போ என்ன பண்ணுவோம்? இப்போ டே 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 திருப்பி மோட வந்தா it's a very tired boy.
டயர்டா நான்
என்ன? ஓ பெரிய ஊர் இவரு, ராஜ சாம்ராஜ்யம் இந்தியாவில் உட்காந்துட்டு இருக்கான் பாத்தியா?
இந்த சேர் பாரு, இந்த சேரை பாத்தியா?
ஓகே. ஏய் ஓடுறான். ஏய் என்னடா பாத்தியா எப்படி ஆயிடுச்சுன்னு? ஐயோ திருப்பி இரு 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 இருடா.
டேய் டேய் என்னடா எப்படி இருக்கு கேமு?
ஐயோ எப்பட்றா எப்பட்றா?
டேய் டேய் பக்காவா இருக்குடா கேமு.
ஓ அதான் இதை விட மோசமா வருவான் பாரு இன்னும். ஐயோ ஐயோ டே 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 மாட்டிக்கிட்டேன்டா நான்.
என்ன ஆன்டி கிராவிட்டியா இருக்குது.
ஐயோ ஓட முடியுமா? ஏ ஓட முடியல. ஓ மேலே. ஓகே ஓகே ஓகே, இதை மறந்துட்டேன். மேலே இன்னொரு வந்துட்டான் பாத்தியா?
ஏய் வீட்டோட
ஓ தள்ளி விட்டான்டா. ஸ்டோரி மோடு பா. கட் சீன் பார்த்தீங்களா ஃப்ரெண்ட்ஸ்? கிராஃபிக்ஸ்லாம் வேற லெவலில் பண்ணியிருக்காங்க. இது மொபைலில் இருக்கும்போது நான் ஷாக்கிங்காக இருந்தது.
என்னடா இப்படி பண்ணிருக்கான்? ஏய் எவ்வளோ இது? 2 GB தானே சொன்னேன்.
1.5 GB நினைக்கிறேன்.
பரவாயில்லடா,
தமிழ் கேமிங் இது விளையாடும் போது நான் என்ன நினச்சேன்னா, சரி இது பிசி கேம் போலன்னு நினச்சேன். பார்த்தா இது மொபைல்லையும் இருக்குது. I feel so shock. என்ன ஏன்டா ஷாக்குன்னு சொன்னோன்னே கதவை மூட்டானே. அந்த இடத்துக்கு தான்டா போனோம்.
பரவாயில்லடா டேய், பக்காவா இருக்குடா கேமு.
இப்போ என்ன பண்ணோம்? இவன் எப்போ பாரு டயர்டாக இருக்கு. நீ டயர்டாக இருந்தால் நான் என்னடா பண்ண முடியும்? ஐயோ இது என்னன்னு தெரியலையே.
லோடிங்
இதுவும் பார்க்கக்கூடாதா? ஃப்ரெண்ட்ஸ் நான் எங்கே போகிறதுனே தெரியாமல் போயின்னு இருக்கேன். கொஞ்சம் பொறுமையாக தான் விளையாடுவோம், கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. எங்கேயோ போகிறாங்களே. ஓ கதை சொல்கிறான்.
கதையா?
ப்ரோ நம்ம படித்த கதையை நமக்கே சொல்கிறியா?
ஓ ஓகே ஓகே கேட்போம். வீடியோ பார்க்கலாம் என்ன கதை என்ன சொல்றேன்
அதுக்கு அவன் வாய்ஸ் ஓவர் கேட்கணும். அவன் பேசுகிற இங்கிலீஷே நமக்கு புரியல.
புரியல, நீ கேட்கல.
அவன் எங்கே அவன் சத்தமாக பேசினா தானே. நான் 200% சவுண்ட் வச்சுருக்கேன், அப்பவும் கேட்கல.
எங்கே போனோம்? நல்ல வேளை இதில் என்ன தெரியுமா ஒரு அட்வான்டேஜ், நிறைய டோர் லாக் பண்ணிட்டு ஒரு டோர் மட்டும் திறந்து வச்சிருக்கோம். இது எல்லாமே திறந்துச்சுன்னா கன்ஃபியூஸ் ஆயிருக்கும், நம்ம நக்கிட்டு போயிருப்போம்.
இல்லைன்னா எல்லாமே கன்ஃபியூஸ் ஆயிருக்கும், பயங்கரமா கன்ஃபியூஸ்.
டைம் அவ்வளோதான், இதுக்கே 2.5 மணி நேரம் போயிடும் போல. சரி இப்போ எங்கே போகணும்? அவனே திறக்கிறான். ம் என்னடா ஒரே இடத்துக்கு வரா மாதிரி இருக்குது. ஆமாம் ஒரே இடம்தான், எல்லாமே லாக் பண்ணி வச்சுருக்கான். இப்போ என்ன பண்ணணும்?
கொசு அதிகமாடா, ரொம்ப கொசு அதிகமாக
இங்கேயும் கதவு இல்லை, இங்கே தான் போகணும். ஃப்ரெண்ட்ஸ் நம்மள ஏதோ ஒரு இடத்துல ட்ராப்பு மாதிரி மாட்டி விட்டானுங்க மட்டும் நல்லா புரியுது. லூப்பு மாதிரி ஒரே இடத்துல சுற்றி சுற்றி வந்துட்டு இருக்கோம் நம்ம. போச்சுடா, எங்கே போகுதுன்னு தெரில. இருந்துருக்கா கருமம்.
பக்கத்துலயே வச்சுக்கிட்டு.
இப்போ அடுத்து எங்கே போகணும்? ஃப்ரெண்ட்ஸ் இதெல்லாம் பார்க்கக்கூடாதுன்னு நினைக்கிறேன். கட்சினா இல்லை இல்லை ஆமாம்.
என்னடா என்ன என்னப்பா ஜோக்கர் மாதிரி தெரியுது.
மேலே சுற்றின்னு இருக்கான் பார்த்தியா ஜாலியா. ஏண்டா ஓ நைட் டைமில் விளையாடிருந்தா கண்டிப்பாக பயமாக இருந்திருக்கும்.
சொல்லு அப்படியே.
உனக்கு என்னடா வேணும்? உன்னை இங்கே கக்கூஸ் இல்லடா, இல்லைனா உன்னை என்னத்துக்கு திருப்பி உன்னை போட்டு ஃப்ளஷ் பண்ணியிருப்பேன்டா. கொய்யால நானும் பார்த்துட்டு இருக்கேன் வெறுப்பேற்றிக்கின்னு. ஓ இவனை தூக்கி இங்கே போடணுமா? ஒரு நிமிஷம் ஃப்ரெண்ட்ஸ், போடணுமோ? என்னடா பண்ணுற?
இப்போ அவனை பிடிக்கணுமா?
இல்லை இல்லை பிடிக்க தேவை, அவனே மாட்டிப்பான். சோகமாக இருக்கியா? ஏன்டா இவ்வளோ நேரம் எங்களை சோகமாக்கிட்டு? ஒரு ஃப்ரெண்ட்ஸ் நம்ம ஒரு ப்ராங்க் பண்ணி பார்க்கலாம். போடா போய் விழு.
ஏய் என்னடா பண்றீங்க? மிஷின்
வெயிலானா திருப்பி ஆடிக்கலாம். ப்ளீஸ் don't leave, போகாத. அப்போ நான் போவேன்டா கண்டிப்பா. என்ன என்ன இருக்கு? கதவு.
ஓ கதவு திறக்க ரெட் கலர்ல இருக்குடா.
என்ன ரெட்டு ஃபெயில்டா? சரி இருக்கட்டும். ஆனால் ஃபெயில்டாக இருந்திருந்தா கண்டிப்பாக கதவை திறந்து வந்திருக்காது. சரி எல்லா இடத்தையும் பூட்டிட்டீங்க. இங்கே என்ன இருக்குது? இது என்னடா? கலங்கம் சேஞ்ச் சிம்பிள், ஒரு வித்தியாசமான ஒரு சிம்பிள். வட்டத்துக்குள்ள ஒரு கோடு. சரி ஓகே, எல்லோ கலர், வட்டத்துக்குள்ள ஒரு கோடு.
ஏய் ஸ்ட்ரேஞ்சான இடம்.
ஓ அவங்க காட்டுற சிம்பிள் நம்ம கரெக்டாக கதவு திறக்கணும். ஓகே எப்படிலாம் யோசிக்கிறாங்க பத்தியா? நான் நீ விளையாடுறியா?
ஆஹா தூக்கம் வருது.
ஏன்? அடா பாவி. ஏய் அவன்கிட்டயே போய் மாட்டு
அவன்கிட்டயே போய் மாட்டிக்கிட்டீங்க. டேய்
போங்கடா வெண்ணைங்களா.
பரவாயில்ல வர்றானே.
அதான் வரானே இவன் தான்டா வரக்கூடாது. எங்கே போனான்? எங்கே போனான்? எங்கே போனோம்?
ஐடியாடா
நான் பாட்டுக்கு ஓடிட்டு இருக்கேனே,
காலா அதான்.
தெரியலையே. சரி மாட்டி விட்டான்டா, போச்சுடா. ஒரு நிமிஷம் ஃப்ரெண்ட்ஸ்.
ஓன்னா வாடா.
போ கிட்ட போ, அப்பதான் வருவாங்க.
அதுக்கு ரொம்ப கிட்ட மாட்டோம்டா. ஆ மியூசிக்கை பற்றி அதுக்கு. டே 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 நான் பண்ணீங்கன்னா ஐயோ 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 இல்லடா. ஓ அந்த ட்ரையாங்கிள் தலைகீழ போட்டு போ. ஆ ஐயோ இது வேற மாதிரி சீன்.
போ போ
பட்டனா ஓ என்ன அரைச்சி. ஓ கன்ஃபியூஸா. ஓ ஆ மாட்டேன். பாய் பாய். ஆ இவ்வளோ நேரம் கழிச்சு. ஓ ஒரு நிமிஷம் கைஸ். ஓகே கைஸ், அடுத்து அடுத்துங்க. ஐயோ திறக்க முடியாது. ஆ ஓகே ஓகே.
வெல்ட்டு
பா இவ்வளோ கஷ்டப்பட்டு தூரத்தில் வந்திருக்கோம். Find a way out. இது எனக்கு தெரியாது பேரு, எங்கே போகணும்னு சொல்கிறா. ஓ இதுவே ஒரு கட்சினா. பா உடச்சின்னு விழுந்தான்டா அம்மா.
வச்சு.
ஐயோ அதோ இதான்டா பெருசாயிட்டான்டா. ஐயோ ஐயோ நம்ம குட்டி ஆயிடும் இப்போ. டேய் டேய் விட்டுட்டு போவாதடா. அது சுயநல வாதி. ஓ இதுக்காக தானே நம்ம ரெண்டு பேரும் அடிச்சு. வந்தாடா வந்தாடா. ஐயோ மாட்டினான்டா. போய் போலடா. ஏண்டா விட்டு போற, இன்சல்ட் பண்ற. Run little rabbit you not. மூளை எப்பவுமே நிறையடா.
என்னடா எண்டிங்கா என்ன?
அவன் இங்கிலீஷ் இல்லை இல்லை இன்னும் கொஞ்சம் வரும். ஆனால் கிளைமேக்ஸ் கிட்ட வரும்னு நினைக்கிறேன். ஓகே கைஸ், இப்போதைக்கு டியூரேஷன் இந்த வீடியோ கொஞ்சம் ஜாஸ்தி ஆயிடுச்சு. ஸோ நம்ம அடுத்தடுத்து கண்டினியூ பண்ணலாம். ஒரு நிமிஷம் கண்டினியூ பண்ணி. ஓகே கைஸ், இப்போதைக்கு இது அடுத்த வீடியோவில் பார்த்துக்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
Bye guys,
சார் முடியும் நீங்கள் சாப்பிட இருக்கும். Bye bye.
bye bye. ஏய்.